வணக்கம். கரோலியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் இளம் குடும்பஸ்தரின் மரணத்தால் பெரும் துயரம், மரண விசாரணையில் வெளியான அதிர்ச்சி தகவல். திடீரென தீப்பற்றி எரிந்த ரயில் அதிகாலையில் சம்பவம். அரசாங்கம் அறிமுகப்படுத்தும் புதிய திட்டம். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட 6 பேர். யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. யாழில் காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகிய இளைஞர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறையைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் ஈரல் மற்றும் சிறுநீரகம் செயலிழந்ததால் உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் யாழ் பருத்தித்துறையைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையான 30 வயதுடைய இளம் குடும்பஸ்தர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடல் நலக்குறைவு காரணமாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட பின்னர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த மரணம் தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலையில் திடீர் மரண விசாரணை அதிகாரி விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரத்திலிருந்து பெலியத்தை நோக்கி பயணித்த ரஜரட்ட ரெஜின ரயிலின் இன்ஜின் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இன்று காலை 5 மணிக்கு அனுராதபுரத்திலிருந்து புறப்படவிருந்த ரஜரட்ட ரெஜின ரயிலிலேயே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் இதுவரை அறிவிக்கப்படவில்லை என்று ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. தீ விபத்து ஏற்பட்ட ரயில் மீண்டும் அனுராதபுரம் ரயில் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அதற்கு வேறு ஒரு என்ஜின் பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக அந்த ரயில் புறப்படுவது 2 மணித்தியாலங்களுக்கு மேல் தாமதமானதுடன் காலை 7:30 மணியளவில் மீண்டும் வெளியத்தை நோக்கி பயணத்தை தொடங்கியதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. நடுத்தூர பேருந்து பயணிகளுக்கு உணவு வழங்கும் வீதியோர உணவகங்களை ஒழுங்குபடுத்தும் திட்டம் ஒன்றை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அறிமுகப்படுத்தப்பட்டதன் ஒரு பகுதியாக கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வரையிலான புத்தளம் பாதைகளில் முதலில் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் செனா நாயக்கரா எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான நெடுந்தூர பேருந்துகள் நிறுத்தப்படும் 73 உணவகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் செல்லும் புத்தளம் பாதைகளில் 14 உணவகங்களும் ஹைலெவல் வீதியில் 19 உணவகங்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கூட்டுக்கால அட்டவணையை அறிமுகப்படுத்தும் போது ஏனைய பகுதிகளிலும் உணவகங்கள் அடையாளம் காணப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். தனியார் பேருந்துகளுக்கு உணவு வழங்கும் உணவகங்களை அடையாளம் காண நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சம்பந்தப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளின் பொது சுகாதார பரிசோதகர்களின் மேற்பார்வை மற்றும் வழிகாட்டலில் இந்த ஒழுங்குபடுத்தும் செயல்முறை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் 10ஆம் திகதி தொடங்கும் என்று பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. நவம்பர் 10ஆம் திகதி முதல் டிசம்பர் 5ஆம் திகதி வரை 2362 தேர்வு மையங்களில் தேர்வு நடைபெறும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் பொது தகவல் தொழில்நுட்ப தேர்வு டிசம்பர் 6, 2025 சனிக்கிழமை நடைபெறும் என்றும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை நாடு முழுவதும் 1665 மையங்களில் நடைபெறும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் பல்வேறு பகுதிகளில் ஹெரோயின் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 6 பேரிடமிருந்தும் 7 கிராம் ஹெரோயின் யாழ்ப்பாண காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டது. போதைப்பொருள் தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் யாழ்ப்பாண காவல்துறையினரின் திடீர் சோதனையின் போது இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஒரு சந்தேக நபரிடமிருந்து 3 கிராம் ஹெரோயின், 5 பேரிடமிருந்து வெவ்வேறாக 4 கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டது. மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபர்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் ஒன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுக, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இப்பகுதிகளில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளில் மேற்கு, வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர்.
யாழில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி இளைஞன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் பாலாவி தெற்கு கொடிகாமத்தைச் சேர்ந்த 20 வயதான இளைஞனை படுகாயமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், தென்மராட்சி ஹெட்போலி பகுதியில் சட்டவிரோதமாக அகழ்ந்த மணலை ஏற்றி வந்த உளவு இயந்திரத்தை கச்சாய் துறைமுக பகுதியில் காவல்துறையினர் இடைமறித்துள்ளனர். இதன்போது காவல்துறையினரின் கட்டளையை மீறி பயணித்த உளவு இயந்திரம் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டது. இதில் உளவு இயந்திரத்தின் சாரதியான இளைஞன் படுகாயமடைந்துள்ளார். படுகாயமடைந்த இளைஞன் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறையைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் ஈரல் மற்றும் சிறுநீரகம் செயலிழந்ததால் உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் யாழ் பருத்தித்துறையைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையான 30 வயதுடைய இளம் குடும்பஸ்தர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடல் நலக்குறைவு காரணமாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட பின்னர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த மரணம் தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலையில் திடீர் மரண விசாரணை அதிகாரி விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் இளம் குடும்பஸ்தரின் மரணத்தால் பெரும் துயரம், மரண விசாரணையில் வெளியான அதிர்ச்சி தகவல். திடீரென தீப்பற்றி எரிந்த ரயில் அதிகாலையில் சம்பவம். அரசாங்கம் அறிமுகப்படுத்தும் புதிய திட்டம். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட 6 பேர். யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. யாழில் காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகிய இளைஞர்.